நன்றி உள்ள பெண்ணே, நட்புக்கான கண்ணே, நானும் நீயும் கொண்ட நட்பில் ஜீவன் இருக்கு. ஒவ்வொரு உயிராய் வந்தோம், உதிரி பூவாய் வந்தோம், நட்பு என்னும் தங்கச் சங்கிலி நம்மை கட்டுதே. உறவுகள் எல்லாம் உறவுகள் எல்லாம் பெறுவதில் பெறுவதில் இன்பமரும், நட்புகள் எல்லாம் நட்புகள் எல்லாம் தருவதில் தருவதில் இன்பமரும். காதலும் கூட ஒரு சில நேரம் ஜாதியும் மதமும் பார்த்து வரும். உன்னதமான உத்தம நட்பு உள்ளங்களின் வண்ணம் மட்டும் பார்க்கும்.
மலை போல நட்பொன்றே நிலையானது, அது மழையை போல மறுபடி பலன் எதுவும் கருதாதது.
மனசும் மனசும் பேசிக்கொண்டால் வார்த்தை கிடையாது, மழை நீருக்கும் கண்ணீருக்கும் ஆசை கிடையாது. பள்ளம் பார்த்து பாயும் நதியோ திசையை அறியாது, உள்ளம் பார்த்து பழகும் நட்போ வயசை அறியாது. கண்ணீரில் நட்ட கொடி இது பட்டு போகாது, கண் மூடும் வேளையிலும் கைவிட்டு போகாது.
மனிதன் என்ற பறவைக்கு இரு சிறகு, சொந்தம் முதலாம் சிறகு, நலம் தரும் நல்ல நட்பு இரண்டாம் சிறகு.
கால் சலித்த நதிகள் எல்லாம் கடலில் ஓய்வு பெறும். கண் கலங்கும் இதயம் எல்லாம் நட்பில் தீர்வு பெறும். உறவுகளுக்குள் காயம் வந்தால் உயிரை வாங்கிவிடும். நண்பர்களுக்குள் காயம் வந்தால் நாளை ஆறிவிடும். நாம் வீழும் போதெல்லாம் நட்பொன்றே தாங்க வரும். பகை சூழும் போதெல்லாம் அது வாளை ஏந்தி வரும். நன்றி உள்ள பெண்ணே, நட்புக்கான கண்ணே, நானும் நீயும் கொண்ட நட்பில் ஜீவன் இருக்கு. ஒவ்வொரு உயிராய் வந்தோம், உதிரி பூவாய் வந்தோம். நட்பு என்னும் தங்கச் சங்கிலி நம்மை கட்டுதே.
Good morning sir.
வாங்க சோலையப்பன், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. தாஸ், என்னாச்சு?
ஒண்ணும் இல்லைங்க,
நான் சீக்கிரம் போகணும்பா.
இருங்க வர்றேன்.
சோலையப்பன்,
சார் சார் என்ன சார் நீங்க?
சும்மாரியா?
சார் ஐயோ சார்,
என்னையா?
அறிவில்ல, எத்தனை தடவை சொல்றது? என் மனசு புரிஞ்சு நடந்துக்கவே மாட்டியா? Sir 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 sorry sorry, நான் உங்களை சொல்லல, அவனை தான் சொன்னேன். ஏய் நாய, சார் எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் நம்ம கிட்ட வந்து கடன் வாங்குறாருன்னா அதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். இவன் இவன் இவனாலதான் சார் லேட்டு.
சரி சரி, பரவாயில்ல சார். என்னோட அர்ஜென்சி அதான் நானே நேர்ல வந்தேன். போர்ட்ல என்னோட மிஷினரிஸ் எல்லாம் வந்து இறங்கியிருக்கு. நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா நான் சீக்கிரம் போய் கட்டிட்டு அதெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுவேன். இல்லைன்னா டெமரேஜ் ஹெவியா போட்டு லாஸ் அதிகமாயிடும் sir.
Hey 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 nothing to worry. நீங்க கேட்ட பணம் ரெடியா தான் இருக்கு. நான் கேட்ட டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, ஏதோ இருக்கு.
தாஸ், பணத்தை கொண்டா.
இந்தாங்க சார், ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல இருக்கிற மூணு கோடி ரூபாய் ஒர்த் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் இது.
ஆஹா, அப்படியே இந்த டாக்குமெண்ட்ஸ்ல நீங்க சைன் போட்டுறீங்களா
ஆ ஓகே ஷூர்.
சார்? இந்த போக் ரோட்ல ஒரு வீட்டில் இருக்கீங்கல்ல, அது சொந்த வீடு தானா?
ஆமா, சொந்த வீடு தான்.
எத்தனை பசங்க சார்?
ரெண்டு பேரும் சார், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆ, பொண்ணு என்ன பண்றாங்க?
லண்டன்ல படிச்சுட்டு இருக்கா.
லண்டன். குட். லண்டன்ல எங்க?
காயன்ல.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல,
பையன் என்ன பண்றாரு?
என் கூட தான் இருக்கான்.
பிசினஸ்ல ஹெல்ப் பண்றாரா?
ம்,
ஓ சார், உங்க ரிலேஷன்ஸ்லாம் சென்னையில தான் இருக்காங்களா?
இங்க யாரும் கிடையாது. நேட்டிவ் பிளேஸ் எனக்கு சேலம், அதை சுத்தி தான் எல்லாரும் இருக்காங்க.
ம். உங்க ரிலேஷன்ஸ்ல யாரோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேனே.
போலீஸ்ல அதெல்லாம் யாருமே கிடையாது. போலீஸ்ல யாரும் கிடையாது.
ஆ, ஏதோ ராங் இன்ஃபர்மேஷன் போல இருக்கு.
சரி, இதெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க?
என்ன சார் கடன் கொடுக்குற உங்களை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தான்.
ஆஹா,
தாஸ் முப்பது லட்ச ரூபாய் பணம் ரெடியா இருக்கு, சார் கிட்ட கொடுத்துரு.
கரெக்டா இருக்கு சார்.
ஆ thank you thank you, bye.
Wish you good luck sir. ஒரு சின்ன விஷயம், என் வீட்டில் இழவு விழுந்தாலும் சரி, நீங்க கேட்டீங்கன்னா கேட்ட அன்னைக்கே நான் பணத்தை கொடுப்பேன். அதே மாதிரி உங்க வீட்டில் இழவு விழுந்தாலும் சொன்ன தேதிக்கு நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும். தப்பா எடுத்துக்காதீங்க. It's just a part of my business, you know.
It's okay, right, thank you, bye. வரேன்ப்பா.
ஏன் நான் சிரிக்கிறேன்
நீங்க திட்டினது அவரைத்தானே?
தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் கேட்குற?
வாசல்லே திட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதனால தானே அவர்கிட்ட பேசாம உள்ள வந்துட்டீங்க.
பின்ன என்னடா, என் கிட்ட கடன் கேட்கிற நாய் கால் மேல கால் போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்க. அதுவும் லேட்டா வந்து என்ன குறை சொல்றான். என்ன எவனாவது குறை சொன்னா அது எனக்கு பிடிக்காது. என் ஆஃபீஸ் எல்லாம் இவ்வளவு ஹைடெக்கா வச்சுட்டு ஏறும்குள்ள மட்டும் டேபிள் சேர் போட்டு பிசினஸ் பண்ணாம ஏன் தெரியுமா சேட்டு கடை மாதிரி பெட்டை போட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்? தவறி கூட எவனும் ஏன் முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்காந்து பேசக்கூடாது. கைய கட்டிக்கிட்டு பவ்யமா உட்காந்து கெஞ்சி கேட்கணும். முப்பது லட்சம் ரூபாய் கடனுக்கு மூணு கோடி ரூபாய் டாக்குமெண்ட். குபேரா, எப்படியாவது இந்த சொத்து பூரா எனக்கே வந்து சேர்ந்துடணும்.
ஆளை பத்தி எல்லாம் நல்லா விசாரிச்சிட்டீங்களா?
ம், அந்த ஆளுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு லண்டன்ல படிக்கிறா, பையன் கூட சேர்ந்து பிசினஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். சொந்தக்காரங்க எல்லாருமே சேலத்துல மட்டும்தான் இருக்காங்க. முக்கியமா சொந்தக்காரங்களை யாரும் போலீஸ்காரன் இல்ல. நம்ம என்ன பிரச்சனை பண்ணாலும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதையும் மீறி ஏதாவது ஆச்சுன்னு வையேன், இதோ நம்ம சாமி எல்லாத்தையும் அவர் பார்த்து பாரு. பாரா பாரா பாரா, அவர் முகத்துல அந்த சிரிப்பை பாரா. பணம் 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 இருந்தாதான் முகத்துல இவ்வளவு அழகான சிரிப்பெல்லாம் வரும். Kubera, I love you Kubera.
அம்மா கூட்டு வாங்க அவங்கள.
வா தீபா, வா.
என்ன பத்ரி சார், வெண்டைக்காய் புரியல? சின்ன சின்ன பீஸா நறுக்கிறீங்களே, ரொம்ப அழகா இருக்கு. அம்மா வராங்க. நமக்கா சமையல் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், கதம்பம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மேனேஜர் வீட்டுல உட்காந்து காய்கறி நறுக்கிட்டு இருக்காரு.
ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? சமையலுக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாம்ல. இல்லைன்னா போற வழியில நம்ம வீட்டுல சாப்பிட்டு போலாமே.
எதுக்கு நீங்க சுத்தி வளைச்சு மூக்க தொடுறீங்க? டைரக்டா மேட்டருக்கு வர வேண்டியதானே? கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? சார் கல்யாணம் பண்ணிங்க சார், பொண்டாட்டி இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இல்லை. என்ன பாருங்க, அவஸ்தைப்படுறேன். அவ போனதுக்கு அப்புறம் தான் சாயந்தரம் சாயந்தரம் குடிக்க ஆரம்பிச்சேன். என்னால இது நான் இல்ல, அவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
ஐயோ, நான் எத்தனை தடவை சொல்லியாச்சேன்னு அவர் தான் கேட்கவே மாட்டேங்கிறாரு. வேணா தீபாவை சொல்ல சொல்லாமா? தீபா, நீ வேணா சொல்ல, அப்போவாது கேக்குறாருன்னு பாப்போம். சொல்லு தீபா.
மேடம் ப்ளீஸ், சொந்தம் வேணும்னு நினைக்கிறவங்க தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. எனக்கு எந்த சொந்தமும் வேண்டாம்.
நான் உங்க ஆஃபீஸில் வேலை செய்யறதுக்கு காரணமே நீங்க என்கிட்ட ஒரு முதலாளி மாதிரி பழகல, ஒரு ஃப்ரெண்டா பழகுறீங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட வேலை செய்யறேன். தினம் காலையில பத்து மணிலிருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் அந்த கூட்டத்தோட அந்த சத்தத்தோட அங்க இருக்கேன். இங்க நான் வீட்டில் தனியா அமைதியா வாழ்றேன். நானே சமைக்கிறேன், சாப்பிட்றேன், துணி துவைக்கிறேன், வீடை பெருக்கிறேன், சந்தோஷமா இருக்கேன். எனக்கு இதுல ஒரு நிம்மதி கிடைக்குது. தனிமைங்கிறது ஒரு சந்தோஷம், பாக்கியம். அதை கெடுத்துடாதீங்க. ஏன் வீட்டுக்கு வந்தீங்க? ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
ஏன் நாங்கெல்லாம் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஃபோன் பண்ணுங்க, நான் வரேன்.
சரி சரி, நம்ம பரணிக்கு டூ லேக்ஸ் தேவைப்படுது, நீங்க கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க.
எதுக்கு?
வழக்கம் போலதான் இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்க டிராவல் பிசினஸ்ல ஒரு காருக்கு இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ரெண்டு லட்சம் செலவு. ம்,
கொடுத்துறேன் மேடம்.
இது எங்களுக்கு ஒரு கப் காஃபி கிடைக்குமா?
அண்ணே.
இருபது நிமிஷம் ஆகும்.
இருபது நிமிஷமா? வெளியில ஹோட்டலே சாப்பிட்டுக்கலாம்.
மேடம், கொஞ்சம் தனியாக பேசணும்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வெளியில இருக்கேன்.
சரிண்ணே. தீபா, ம், நீ அப்படி கொஞ்சம் உட்காருமா.
மேடம், சொல்கிறேன் தப்பா எடுத்துக்காதீங்க.
ம், சொல்லுங்க.
பரணி இது வரைக்கும் செஞ்ச எல்லா பிஸ்னஸுமே லாஸ் தான். இது அவனோட நாலாவது பிஸ்னஸ், இதுலேயும் லாஸ். எவ்வளோ லாஸ் தான் நீங்கள் தாங்குவீங்க? இந்த லாஸ் எல்லாம் கம்பெனி கொண்டு வர்றது நல்லதில்லை. இது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்.
இல்ல, இந்த அமௌண்ட்டை என் பர்சனல் அக்கவுண்ட்ல இருந்து கொடுக்க சொல்றேன்.
நீங்கள் சொல்லலைனாலும் நான் உங்கள் பர்சனல் அக்கௌண்ட்டில் தான் தருவேன். இருந்தாலும் எவ்வளோ லாஸ் நீங்கள் தாங்குவீங்க? பரணி ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க. சித்ரா ஆஃபீஸ்க்கு வர்றது தப்பு.
தப்பு பண்ணிட்டேன்,
பரணிக்கு சித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்பு.
புரியுது. என்ன பண்றதுனே தெரியல. பரணி சித்ராவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அழுதுட்டு வந்து நின்னப்போ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அதனால எனக்கும் உமாவுக்கும் நிறைய பிரச்சனை. எல்லாரும் நினைக்கிறாங்க நான் ரொம்ப சந்தோஷமா வெளியே சுத்திட்டு இருக்கேன்னு. ஆனா எனக்கு தான் தெரியும் மனசாலையும் உடம்பாலையும் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு. இது பாருங்க, இந்த பொண்ணு சாக போனா இவளை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அது கூட எங்க வீட்டுல யாருக்கும் பிடிக்கல. நான் எந்த பொண்ணு அழக்கூடாதுன்னு நினைக்கிறவ. அப்படி யாரோ ஒரு பொண்ணு, அவளுக்காக நான் இவ்வளவு பரிதாபப்படுறேன். என் புள்ள பரணி, அவனை என்னால கைவிட முடியாது.
மேடம், உங்களை கைவிட சொல்லல, கண்டிக்க சொல்றேன்.
என்னால முடியாது பத்ரி. நான் பாசத்துல வளர்ந்தவ, பாசத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறவ.
Hello sir.
Hello mister Bharani, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உட்காருங்க.
பரவாயில்ல சார். உங்க சிட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், பிட் பண்ணியிருக்கேன் சார்.
தெரியுமே, ஏதோ ரொம்ப அவசரமான தேவை போல் இருக்கு, அதான் ஒரு லட்சம் ரூபாய் சீட்டை நாற்பதாயிரம் ரூபாய் தள்ளி எடுத்திருக்கீங்க.
ஆமா சார்.
இதுல கன்சர்ன் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு, சைன் போட்டுருங்க. உங்க பணம் அடுத்த மாசம் கிடைச்சிரும்.
என்னது அடுத்த மாசமா? அவசர தேவைங்கிறதுனால தான் நான் நாற்பதாயிரம் ரூபாய் தள்ளி எடுத்திருக்கேன். இந்த மாசம் சீட்டு அடுத்த மாசம் தருவீங்களா?
சார், இந்த கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உங்களுக்கு தெரியாதா? இந்த சீட்ல நீங்க சேரும்போது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம்ல, படிச்சு பார்த்தானே கையெழுத்து போட்டீங்க.
இந்த ரூல்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தா நான் கையெழுத்து போட்டேன். ஏதோ பேப்பர் எண்ணிட்டு நீங்க கையெழுத்து போட்டேன். எனக்கு என் பணம் வந்தாகணும் சார். இப்போ
சார், இந்த கம்பெனியோட முதலாளி நான் இல்ல, அவர் உள்ள இருக்காரு. வேணா நீங்க அவர்கிட்ட போய் பேசி பாருங்க.
நம்ம கம்பெனி மாதிரி வேற எந்த கம்பெனி கிடையாதுமா. இன்னைக்கு சீட் எடுத்தா நாளைக்கு பணம். வாங்க வாங்க.
ஹே பரணி, நீ எங்க இங்க?
நீங்க என்ன பண்ற மோகினி?
அதுவா, சார் ஒரு ஃபைவ் லேக்ஸ் சிட்டு போட சொல்லி என்கிட்ட கேட்டாரு. அதான் டீடைல்ஸ் கேட்டுட்டு இருந்தேன். சார் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் சார், என் ஃப்ரெண்டு.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
பரணி, நீ எப்படி இருக்கே? சித்ரா எப்படி இருக்கா? குழந்தை எப்படி இருக்கு?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஒரு நிமிஷம் இரு. சார், என் பேரு பரணி, கதமம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஓனருடைய பையனா. உங்க கம்பெனில ஒரு லட்ச ரூபாய் சீட்ல சேர்ந்திருந்தேன். இந்த மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் தள்ளி நான் தான் எடுத்திருக்கேன்.
சரி,
உங்க மேனேஜர் கிட்ட பணத்தை கேட்டா அடுத்த மாசம் தான் தருவேன்னு சொல்றாரு. நீங்க உடனடியா இந்த பணத்தை கொடுக்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படி கொடுக்க முடியாது தம்பி. நீங்க சீட்டை ஏலத்துல எடுத்திருக்கலாம், அதை நான் இல்லேன்னு சொல்லல. நாங்க எல்லா மெம்பர்ட்டையும் வசூல் பண்ணி தான் பணத்தை உங்ககிட்ட கொடுக்க முடியும். அதை விட்டு நான் கையை விட்டு கொடுக்க முடியுமா என்ன?
என்ன சார் விளையாடுறீங்களா? என் பணத்தை எப்ப சார் தருவீங்க?
தம்பி, நீ என்னதான் சவுண்ட் விட்டாலும் கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி அடுத்த மாசம் பணம் ரெடியா இருக்கும், வந்து வாங்கிட்டு போங்க.
சார் இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேனா.
ஏய் பரணி, கொஞ்சம் பொறுமையா இரு. ஆமா, உனக்கு எதுக்கு திடீர்னு இவ்ளோ பணம்?
காருக்கு டியூ கட்டணும். இவங்க பணத்தை நம்பிதான் இருந்தேன். இப்ப இவங்க கை விரிச்சிட்டாங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாத.
ம், இப்போ உனக்கு பணம் வேணும். சரி, எவ்வளவு பணம் வேணும்?
ஐம்பதாயிரம் ரூபா.
ம், சரி, என் கூட வா, நான் வாங்கி தரேன்.
எங்க?
வான்னு சொல்றேன்ல. சார், அந்த ஃபைவ் லேக்ஸ் சிட்டு நான் நெக்ஸ்ட் வீக் வரேன்.
வாங்கம்மா வாங்க.
வரேன் சார்.
ஓகேம்மா. அம்மா செல்போனு
Thank you. வா பரணி,
காசு கொடுத்து வாங்கியிருந்தா ஞாபகம் இருக்கும்.
உள்ள வா பரணி.
என்ன மோகினி, என்ன இடம் இது? இங்கேயே கூட்டு வந்திருக்க?
உனக்கு எப்பெல்லாம் பணம் தேவையோ அப்ப இந்த டோரை தட்டினா போதும், பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும்.
ஹலோ, ஆ
இது ஒரு குபேர மூலை. வா வா.
ரவீந்திரன் கூப்பிடுங்க.
ஹே மோகினி, வா வா வா.
இதுதான் சோலையப்பன்.
ஓஹோ,
Sir.
Bharani.
Oh, nice to meet you Bharani.
nice to meet you sir.
மோகினி, பரணி
பரணி தெரியாதா? கதம்பம் ஃபுட் ப்ராடக்ட்ஸோட எம்டி ரங்கநாயகியோட எல்டர்சன்.
ஆ தெரியும், இந்த ஊறுகாலாம் பண்றாங்க இல்ல?
ஊறுகாய் மட்டும் இல்ல, சாம்பார் பொடி, ரசப்பொடி, புளியோதரை பொடி, ரெடி மிக்ஸ், மில்க், வாட்டர்னு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்க சப்ளை பண்றோம்.
இந்த காலத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் நல்ல சேல்ஸ் ஆகுது. இந்தியாவில் எங்கெல்லாம் அனுப்புறீங்க?
பரணி, அவர் தெரியாம கேக்குறாரு. ஆல் ஓவர் இந்தியா நாங்க சேல் பண்றோம்.
இந்தியா மட்டும் இல்ல, அமெரிக்கா, கனடா, யூகே, சிங்கப்பூர், மலேசியான்னு நிறைய நாட்டுக்கு பண்றோம். எஸ்பெஷலி யூஎஸ்ஏவுக்கு நிறையவே பண்றோம் நாங்க.
ஓ குட். அப்போ நல்ல லாபம் இல்ல? நான் உங்களுக்கு என்ன உதவி பண்ண முடியும்?
பரணி ஒரு சிட் ஃபண்ட்ஸ்ல சிட் போட்டிருந்தாரு. அந்த சிட் அவர் எடுத்துட்டாரு. ஆனா அந்த சிட் ஃபண்ட்ஸ்ல அடுத்த மாசம் தான் பணம் தருவேன்னு சொல்றாங்க. பரணிக்கு இப்ப அர்ஜென்ட்டா பிப்டி தௌசண்ட் பணம் தேவைப்படுது. இவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே.
<laughs> Sure, why not? மோகினி ரெக்கமெண்ட் பண்ணிட்ட அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியும்? தாஸ், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டா.